சக்தி, ஓம் ஆதி பராசக்தி. என் அன்பு குழந்தையே, ஒரு அற்புத செய்தி உன் மன மகிழும்படியாகவே இன்று உன்னை தேடி வந்துள்ளது. என்ன என்றும் புரியவில்லையா? இன்னும் எப்பொழுதும் போலவேதான் இப்பொழுதும் சொல்கிறேன் என்று சலிப்புடன் பார்க்கின்றாயா? செல்லமே, என்னை அழுகிறாய் அல்லவா? உன் சொல்வது நிஜம். என்னை நம்பு. உன் வாழ்வில் நீ அடுத்த கட்டத்திற்கு செல்ல போகின்றாய். எத்தனை போராட்டம், எத்தனை வலி, ரணம், ஏமாற்றம், துரோகங்களை இதுவரையில் நீ சந்தித்திருக்கின்றாய். இவையெல்லாம் மாறி உன் வாழ்க்கை சந்தோஷமான எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கப் போகின்றது. அடுத்த கட்டத்திற்கு செல்ல போகிறாய் என்றுதான் சொல்ல வேண்டும். என் அன்பு குழந்தையே, யார் இப்பொழுது சொல்வதில் கவனமாக கேட்டு கடைபிடித்து வா. நிச்சயம் உன் வாழ்வில் நீ உயர்ந்த இடத்தை அடைவாய். அது முதலானதாக பிறவின் முடிவுகளை அப்படியே ஏற்காதே. அதில் நன்மை தீமைகளை ஆராய துணது. அதை கேள்வி எழுப்ப பழகு. கடந்த காலத்தில் நீ செய்த தவறுகளை மறந்துவிட்டு அது கற்றுத்தந்த பாடத்தை நினைவில் வை. உனக்கு என்ன வேண்டும் என்பதில் நீ முதலில் உறுதியாக இரு. அவர் சொல்கிறார், இவர் சொல்கிறார் என்று உன் முடிவை நீ மாற்றிக்கொள்ளாதே. ஒரு இலக்கை நீ அடைய விரும்பினால் எந்த தடைகள் வந்தாலும், யார் என்ன சொன்னாலும் நீ மன சஞ்சலம் அடையாமல் ஓடை நேர்கோட்டில் அந்த இலக்கை நான் அடைந்து தீருவேன் என்று நம்பிக்கையோடு செயல்படு. வெற்றி நிச்சயம் குழந்தையே. எந்த ஒரு பிரச்சனைகளிலிருந்தும் தப்பிக்க நினைக்காதே. அந்த பிரச்சனையை நீ எதுக்குமே எதிர்கொண்டு அதற்கான தீர்வை காண். உன் இலக்கை அடைவதற்கான வெற்றியிலிருந்து பின் வாங்காதே. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. நீ செய்யும் எந்த தவறுக்கும் காரணமும் சாக்கோ சொல்லாதே. செய்த தவறை உணர்ந்து அதனை சரி செய்ய கற்றுக்கொள். குழந்தையே, நடந்து முடிந்த கடந்த காலத்தை நினைத்து கவலை கொள்ளுவதையும் வராத எதிர்காலத்தை நினைத்து பயப்படுவதையும் விட்டுவிட்டு இந்த நிமிடம், இக்கணம், இந்த நிகழ்காலத்தை நிகழ்த்தும் பெருமை கொள். இதுவரை நீ சந்தித்த கஷ்டம், தோல்வி, ஏமாற்றம், விரக்தி என எதிர்மறையான விஷயங்கள் எல்லாம் மறந்துவிட்டு அதற்கிடையில் கிடைத்த சிறு சிறு சந்தோஷம், மகிழ்ச்சி எனும் நேர்மறை விஷயங்கள் நினைத்து சந்தோஷமாயிரு.
பிள்ளையே, நான் கூறிய இத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு அதனை பின்பற்றி வா. நிச்சயம் உன் வாழ்வில் நீ அடுத்த கட்டத்திற்கு செல்வாய். என்னை நம்பி என் மீறி பாரத்தையும் சுமத்திவிட்டு நீ நிம்மதியாயிரு. உன் கடமைகளை செய். சர்வ நிச்சயமாய் அனைவரும் பார்த்து வியக்கும் வகையில் உன்னை எட்டாத உயரத்திற்கு அழைத்து செல்ல போகின்றேன். இனி உன் வாழ்வில் நீ கொடி கட்ட பறக்கப் போகின்றாய். சந்தோஷமாயிரு. நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.